எல்லாருக்கும் மலை வணக்கங்கள் எப்படி இருக்கீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஏதோ டீ குடிச்ச மாதிரி இல்லையா டீ குடிக்காம ரொம்ப நேரமா காக்க வச்ச மாதிரி இருக்கு நல்லா இருக்கீங்களா இன்னொரு வாட்டி சூப்பரா இருக்கீங்களா வெரி நைஸ் அதுதான் எல்லாருக்கும் கேட்கணும் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு படத்தோட உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆ உங்க பேர் என்னம்மா பார்வதி பார்வதி ரொம்ப அழகா சொன்னாங்க ஒரு பாசிட்டிவ் வைப் எடுத்துட்டு வரேன்ட்டு அந்த பாசிட்டிவிட்டி ஏதோ படம் வந்து கோபத்தை பற்றி இருந்தாலுமே இந்த படத்தில் நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது ஸோ நம்ம நாணி சாரை வந்து நம்ம வந்து ஈயாக பார்த்துருக்கோம் ஒரு புராண கால ஒரு ஹீரோவாக பார்த்துருக்கோம் நம்ம அப்புறம் ஒரு கிரிக்கெட் எந்தூசியாஸ்டாக பார்த்துருக்கோம் இதில் ஒரு வேறு அவதாரமாக வராரு அவரு ஸோ எப்போவுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற ஒரு ஆக்டர் சூஸ் பண்ணுற படங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்குமே ஆஸ் அன் ஆடியன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அடுத்து எஸ் ஜே சூர்யா சாரோட ஒரு மேட் கிரியேட்டிவிட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆஸ் அ டெரக்டர் ஆஸ் அன் ஆக்டர் அவர் எதில் கை வச்சாலுமே அதில் ஏதோ ஒரு மேட்னஸ் ஒரு ஒரு பரபரப்பு ஒரு வெறித்தனம் ஏதோ ஒன்று இருக்கும் இதுலேயும் அது கண்டிப்பாக இருக்கும் அண்ட் பிரியங்கா அண்ட் அதித்தி உங்களோட கம்மியான ஒர்க்கு தான் நான் பார்த்துருக்கேன் பட் போத் ஆஃப் யூ ஆர் ஃபினாமினலி டேலண்டட் உமன் எனக்கு ரொம்ப ப்ரவுடாக இருக்குது ரொம்ப அழகான ரொம்ப டேலண்டடான பெண்கள் ரெண்டு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்குங்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அண்ட் என்னோட கேரக்டருமே அம்மா ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் இதில் கொடுத்தது ஸோ எம் வெரி ஹாப்பி டு ஹியர் அவ்வளோதான் அண்ட் விவேக் இஸ் அ பிரில்லியன்ட் டிரெக்டர் அவர் வந்து நம்ம வேலை செய்யறதுக்கு தயாரா இருந்தா அவர் கட்டும் எடுத்துக்கிட்டே நாள் ஒரு ஒரு இருப்பாருந்தோம்னா அவர் ஷூட் பண்ணிட்டே இருந்திருப்பாரு டப்பிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு எடிட்டிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு நாங்க எல்லாருமா சேர்ந்து போடுவோம் சாமி நல்லா வந்திருக்கு படம் போதும் நீ பாட்டிக்கலாம் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமா முயற்சி பண்ணி ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம் எல்லா படங்களையும் என்னோடையும் இல்லை இல்ல நல்லா ஆனஸ்ட்டாக முயற்சி போட்டு உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வர எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லோரும் வந்து தியேட்டருக்கே வந்து பார்த்து படத்தை பார்த்து உங்களோட பிளஸிங்ஸ் கொடுங்க உங்களோட உண்மையான ஃபீட்பேக் கொடுங்க அண்ட் ஐம் ஜஸ்ட் ஜஸ்ட் வெரி ஹாப்பி டு பீ ஹியர் மறுபடியும் மறுபடியும் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு வந்ததுக்கு ஐம் வெரி வெரி தேங்க்ஃபுல் தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ் தேங்க்யூ ஃபார் ஆல் த சப்போர்ட்